ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ஒரு அன்பர் இந்த கேள்வியை கேட்டிருக்காரு. என்னன்னா, குடும்ப வாழ்க்கையில ஈடுபடுறது சிரமமா, இல்லை சன்னியாசி வாழ்க்கை ஆன்மீகத்தில் ஈடுபடுறது ஒரு சாதுவாக வாழறது சிரமமா, ரெண்டுத்துல உள்ள வித்தியாசம், ரெண்டு வாழ்க்கையில உள்ள சிரமங்கள் எது ரொம்ப சிரமமான வாழ்க்கை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. நம்ம அதற்கான பதிலை தெளிவாக பார்ப்போம். இப்போ ஒரு கதை மூலயமா நான் விளக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறேன். அதுக்கப்புறம் தெளிவாக அது சம்மந்தமாக சொல்கிறேன். ஒரு ஞானி ஒருத்தவர் ஒரு மரத்தடியில் உட்காந்துருக்காரு. ரொம்ப நாளாக மரத்தடியிலே இருக்கார். சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து கொடுத்தா சாப்பிடுவார், இல்லைன்னா அங்கே தான் இருப்பார். ஒரு குடும்பஸ்தன் என்ன பண்ணியிருக்கான், அவர் போயிட்டு அவர் தரிசிச்சிருக்கான். தரிசிச்சுட்டு அவர் காலில் விழுந்துருக்கான். காலில் விழுந்து இதை மாதிரி சன்னியாச வாழ்க்கை சாதுவாக வாழறது ரொம்ப சிரமமான வாழ்க்கை, நீங்கள் ரொம்ப எளிமையாக வாழுறீங்க, எந்த ஆசையும் இல்லை, எதுவுமே இல்லை, ரொம்ப சிரமமான வாழ்க்கையை வாழுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அவர் காலில் விழுந்து இருக்கான். ஏன் என்னை ஆசீர்வாதம் விழுந்து கும்பிட்டுருக்கான். அதுக்கு அந்த சன்னியாசி அந்த சாது என்ன பண்ணியிருக்காரு, இவன் காலில் விழுந்திருக்காரு. இவன் காலில் விழுந்து கும்பிட்டுட்டு, ஐயா நீ ரொம்ப கடுமையான சிரமத்தெல்லாம் உன் பாரத்தெல்லாம் உன் தலையில சுமந்துக்கிட்டு இருக்க, ஆனால் அதை போல சுமையெல்லாம் எனக்கு கிடையாது, அந்த சுமையெல்லாம் இல்லாமல் நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன், அதனால நீ தான் ரொம்ப என்னை விட சிறந்தவன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் காலில் விழப்போனாரான். அவன் அதை மறுத்துட்டான். அதை போல மாறி மாறி ரெண்டு பேரும் சொல்லிக்கிட்டாங்க. ஆனால் உண்மையாகவே எது சிறந்த வாழ்க்கை, எது சிரமமான வாழ்க்கை அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, ஒரு குடும்பஸ்தனுக்கு பலவிதமான பிரச்சனைகள், பலவிதமான தொல்லைகள் எல்லாமே இருக்கும். ஆனால் இருக்கிறதுலே ரொம்ப சிரமமான ஒண்ணு எது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இல்லறத்துல இருந்துகிட்டே துறவி போல வாழறான்ல, அந்த வாழ்க்கை ரொம்ப சிரமமான வாழ்க்கை. ரெண்டத்தையும் மேனேஜ் பண்ணணும்.
ஆனால் ஏதோ ஒரு வழியில் போகிற வாழ்க்கை இருக்கு இல்லையா? ஒரு குடும்பஸ்தனாக இருக்கிறது, ஒரு சன்னியாசியாக இருக்கிறதும் அதில் கொஞ்சம் சிரமம் குறைவு. இப்போ ஒரு குடும்பஸ்தன் அவங்க வீட்டில் உள்ள எல்லா வேலைகளும் அவரோட தலையில தான் இருக்கும். குழந்தையிலேருந்து அவங்க தம்பி, தங்கை, அம்மா, அப்பா எல்லாருக்கும் உணவளிக்கணும். அவங்களுக்கு தேவையான எல்லா செலவும் வாங்கி கொடுக்கணும். அவங்களுக்கு என்னென்ன தேவையோ எல்லாத்தையும் வாங்கி கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் எய்த்த வீட்டுக்காரன் பிரச்சனை, பக்கத்து வீட்டுக்காரன் பிரச்சனை, இதெல்லாம் சமாளிக்கணும். டெய்லி வந்து உணவுக்கு தேவையான பொருள் எல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் கரண்ட்டு பில்லு, பால் காசு, இப்படி ஒரு குடும்பத்தில் இருக்கிறது ரொம்ப ஒரு சிரமமான வாழ்க்கை. இந்த சிரமமான வாழ்க்கையை யார் வந்து தேர்வு பண்ணுறா, இவ்வளோ சிரமம் யார் படுத்துகிறா அப்படின்னா, ஒரு மனிதனோட ஆசை தான் இவ்வளோ சிரமத்தையும் உண்டு பண்ணுது. ஆனால் உண்மையாகவே ஒரு மனிதன் மிக எளிமையாக வாழ்ந்தால் இவ்வளோ சிரமத்துக்கு வேலையே இல்லை. அவன் எப்போதுமே அதிகபட்சமாக உணவுக்காகவும் இருக்க இடம், உண்ண உணவு, உடுத்த உடை, இதுக்காக நீங்கள் வாழ்ந்தீங்கன்னா உங்களுக்கு சிரமம் குறைவு. அது இல்லாமல் ஆசைகளை வளர்த்துக்கிட்டு அதிகப்படியாக மற்றவங்களுக்காக நம்ம வந்து கார் வாங்குறது, பங்களா கட்டுறது, அந்த மாதிரி இருந்தால் உங்கள்கிட்ட பணம் இருந்தால் செஞ்சுக்கலாம், அது ஒன்றும் தவறு கிடையாது. அப்படியுமே சிக்கனமாக வாழறது நல்லது. இருந்தால் கூட 3ல் 1 பங்கு இல்லாதவர்களுக்கு கொடுத்து அவங்களையும் வாழ வச்சு பார்த்து அவனையும் சந்தோஷமாக வச்சிருந்து நம்மளும் சந்தோஷமாக இருக்கிற வாழ்க்கைங்கிறது ரொம்ப சிரமமான வாழ்க்கை. இது எத்தனை பேர் பண்ணுறாங்கன்னா அதெல்லாம் கேள்விக்குறிதான். ஓ ரெண்டு பல கோடியில் ஏதோ 1-2 பேரே அந்த மாதிரி செய்கிறாங்க. மற்றவர்கள்லாம் அந்த மாதிரி வாழ்க்கையை கடைபிடிக்கிறது ரொம்ப சிரமம். ஆனால் இந்த சன்னியாசியாக இருக்கிற அவரு இருக்கார் இல்லையா, அவருக்கு அந்த சிரமம்லாம் கிடையாது. இந்த கரண்ட் பில் கட்டணும், இந்த வீட்டு வாடகை கொடுக்கணும், அது மாதிரி பால் காசு, குழந்தைங்களோட படிப்பு செலவு, இந்த மாதிரி எல்லாம் எந்த பிரச்சனையும் அவருக்கு இல்லை. அவரோட அதிகபட்சமான பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா உண்ண உணவு. அந்த உண்ண உணவுங்கிறது இருந்தால் சாப்பிடுவார், இல்லைன்னா சும்மா இருப்பார். சில பேர் வந்து தேடி போய் உணவு வாங்கி சாப்பிட்றவங்களும் இருக்காங்க. அதனால தான் வள்ளலார் என்ன பண்ணாருன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வடலூர்ல ஒரு சன்னியாசிக்கு, ஒரு சாதுக்கு என்ன பிரச்சனை இருக்க போகுது, ஒரு வேளை உணவு தான் அவருக்கு தேவை அப்படின்றதுனால அணையா அடுப்பை வந்து பற்ற வச்சு வர சாதுகளுக்கு எல்லாமே உணவு கொடுக்கணும், 3 வேளையும் உணவு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சு வச்சார். ஏன்னா ஒரு சாதுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா குடிக்க தண்ணி, உண்ண உணவு. அதுவும் 3 வேளைலாம் இல்லை, 2 வேளை ஒரு வேளை இருந்தாலே அவங்களுக்கு போதுமானது.
அப்படி வாழ்ந்துட்டு வந்து வாழறதுனால அவங்களுக்கு கொஞ்சம் சிரமம். இந்த பலுவெல்லாம் கம்மி, இந்த ஒரு இல்லறத்தானுக்கு இருக்கிற அந்த பலுவெல்லாம் கம்மி. ஆனால் இதையும் தாண்டி எல்லாத்தையும் தாண்டி என்ன பண்றோம் அப்படின்னா, அந்த துறவு வாழ்க்கையை ரொம்ப மேன்மையா பேசுறோம். துறவு வாழ்க்கையை ரொம்ப மேன்மையா பேசுறோம். ஏன் அப்படின்னா அதை வந்து நம்ம தெளிவா பார்ப்போம். ஏன் அதை மாதிரி வந்து துறவு வாழ்க்கையை நம்ம வந்து ஒரு உயர்வா பேசுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சாதாரண மனிதன் எல்லாமே புற செயலா செய்வார். ஒரு சாதாரண ஒரு குடும்பத்துல ஈடுபடுறவங்க எல்லாமே என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, புற செயல், எல்லா செயலுமே புற செயல் தான் அதிகமா இருக்கும். கடவுளை எங்க பார்ப்பாரு? புறத்துல பார்ப்பாரு. அவர் புறத்துல இருந்து அதுக்கு தேவையானதை செய்யறது, அதுக்கு வந்து படைக்கிறது, போறது வர்றது, ஊதுவத்தி கொளுத்துறது, சூடம் கொளுத்துறது, அதை மாதிரி எல்லாம் செய்வார். எந்த செயல் பண்ணாலும் அவர் என்ன பண்ணுவார்? புறத்துல தான் பண்ணுவார். புறத்துல செயல் பண்ணக்குள்ள அவர் தன்னைத்தான் உணர்றதுக்கோ தன் வாழ்க்கையை உணர்றதுக்கோ அதிகபட்சமா வாய்ப்பே கிடையாது. யாராவது உறவினர்கள் யாராவது இவங்களை ஏமாத்திட்டுனாலோ இல்லை ஏதாவது ஒரு விரக்தி அடைகிற மாதிரி ஏதாவது செஞ்சாலும் அப்போ உணர்வார், இந்த மாதிரி மனிதனை இந்த மாதிரிலாம் மனிதர்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு உணர்வார். ஆனால் உணர்ந்தால் கூட இந்த ஆன்மீகத்துல ஈடுபடுற அந்த சாதுகள் உணர்ற மாதிரியான உணர்வு அது கிடையாது. அது வேற உணர்வு. அப்பதான் அந்த மனிதனை வந்து புரிஞ்சுப்பார் அவர். இந்த சாதுகள் எப்போதுமே எல்லா மனிதர்களையும் புரிஞ்சு வச்சிருப்பாங்க. யாருக்கு எப்படி என்ன அப்படின்னு எல்லா மனிதர்களையும் பத்தி புரிஞ்சு வச்சுக்கிட்டு அதுக்கு தகுந்தாற் போல் அவங்க வாழ்க்கையை நடந்துக்கிட்டு போவாங்க. எதை பத்தியும் கவலைப்பட மாட்டாங்க. ஆசைங்கிறது அவங்களுக்கு அவ்வளவா இருக்காது. அவங்களோட ஆசைங்கிறது ஒன்னாதான் இருக்கும். என்ன? இறைவனடி சேர்றது, முக்தி அடையிறது, இறைவனடி சேர்றது, இறைவனடி சேர்றது அப்படின்னு சொல்றாங்க. இறைவன் அடி அப்படின்னா என்ன? இறைவன் அடி அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, கால், பாதம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அந்த பகுதி என்ன அப்படிங்கிறதெல்லாம் இன்னொரு காணொலியில் நான் போடுறேன். அது தனியா நம்ம வந்து போடுறேன். இப்போ வந்து இந்த இல்லறத்தான் வந்து அப்படிதான் அவர் வந்து ஒரு சிலர் எல்லாம் புரிஞ்சுப்பார். அவர் அவங்க வழியா வெளியில இருக்கிற மனிதர்கள் வழியா ஏதாவது அடிபட்டாதான் அதை புரிஞ்சுப்பாரு. சாதுகள் அது எல்லாமே உணர்ந்து புரிஞ்சுப்பார். அப்ப இவரு எது செய்யறதா இருந்தாலும் வெளி புறத்துல தான் செய்வாரு. ஆனால் சாதுக்கள் எல்லாமே அகத்துக்குள்ளாரே பார்ப்பாங்க. எல்லாம் அகத்து வழியாவே பார்ப்பாங்க. அவங்கள உள்நோக்கி பார்ப்பாங்க. தன்னோட ஜீவனை பார்ப்பாங்க. ஜீவனை பார்த்து அதை மேல் நோக்கி கொண்டு போய் அங்க இறைவனை தரிசிப்பாங்க. அப்படிப்பட்ட வாழ்க்கையா அவங்க வாழ்வாங்க. எந்த வாழ்க்கை வாழ்ந்தாலும் அவங்களோட வாழ்க்கைங்கிறது உள்முகமாக நடக்கிற வாழ்க்கை, உள்ளார்ந்த வாழ்க்கை, இந்த எளிமையான வாழ்க்கை. இந்த குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு வெளிப்புறமான வாழ்க்கை, பலவிதமான சங்கடங்கள், பிரச்சனைகள் இருக்கதான் செய்யும். அதே சமயம் இந்த குடும்பத்தில் இருக்கிறவன் தன்னோட மனசை செயல்படாம ஒரு இடத்துல சும்மா இருக்கிறதுங்கிறது இந்த குடும்பத்துல இருக்கிறவங்களால முடியாது. ஆனால் ஆன்மீகத்துல இருக்கிறவங்க எங்கேயுமே வெளியில போகாம எப்ப பார்த்தாலும் ஒரே இடத்துல உட்காந்து தன்னை அகத்துக்குள்ளாரையே தன்னை உணர்ந்து தன்னோட உடம்புல இருக்கிற இந்த பிரபஞ்சம் முழுக்க இந்த பிரபஞ்சத்துல உள்ள எல்லாத்த பத்தியும் உணர்வாங்க, அதை பத்தி தெரிஞ்சுப்பாங்க, அதை பத்தி விளக்கமா எடுத்தும் சொல்லுவாங்க. ஆகவே சாதுவா இருக்கிறவர் உள்ளுக்குள்ள என்ன நடக்குதோ அதையெல்லாம் புரிஞ்சுக்கிறதுக்கு ஏதுவாக இருப்பார். ஒரு குடும்பத்துல ஈடுபடுறவர் வெளிப்புறத்துல இருக்கிறதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கை நடத்துறதுக்கு அவர் முயற்சி பண்ணுவார். இவங்க ரெண்டு பேருக்கும் பெரிய வித்தியாசம் என்ன அப்படின்னா, இவங்க பந்தபாசத்துக்கு அடிமைப்பட்டு இருப்பாங்க. சாதுவா இருக்கிறவர் பந்தபாசத்துக்கு அடிமைன்னு சொல்ல முடியாது, அதற்கு உடன்பாடு இல்லாம இருப்பாங்க. அவங்க உடன்படுவாங்க. அதை விட ஒரு மிகப்பெரிய நுட்பமான விஷயம் ஒன்று இருக்குது. என்ன அப்படின்னா, ஒரு முக்தி அடையிறதுங்கிறது பல கோடி பேர்ல ஒரு ஆளால தான் முடியும் முக்தி அடையிறதுங்கிறது. அதே போல ஒருத்தர் முக்தி அடைஞ்சிட்டாரு அப்படின்னா தேவலோகத்துல தேவர்கள்லாம் நம்ம நண்பர் ஒருத்தர் வரப்போறாருன்னு சொல்லிட்டு துள்ளி குதிப்பாங்களாம். ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்களாம், நம்ம கூட்டத்துக்கு ஒரு ஆள் புதுசா வரப்போறாரு. அதே போல முக்தி அடையிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயம், சாதாரண விஷயம் இல்லை. ஒரு கோடி ஜென்மத்துல நம்ம அனுபவிக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாம் அந்த சாதுவா இருக்கிற அந்த நபர் அந்த ஒரு ஜென்மத்துல அனுபவிக்கணும். அவங்களுக்கு ரொம்ப நெருடலான பாதைகள் அதிகமாக இருக்கும். அவங்க அதிகமான சிரமப்படுற மாதிரி இருக்கும். அது எப்படி சிரமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நுட்பமாக சொல்லணும் அப்படின்னா, நீங்கள் மேலோட்டமாக பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு புரியாது. ரொம்ப நுட்பமாக பார்க்கணும். அந்த நுட்பம் எப்படி உங்களுக்கு அதோட அனுபவம் புரியும் அப்படின்னா, நீங்கள் தியானத்தில் இருந்து பார்க்கணும். ஒவ்வொரு மனிதரும் தியானத்தில் இருந்து பார்க்கணும். நீங்கள் அரை மணி நேரம் கால் மணி நேரம் அப்படிலாம் இல்லை, ஒரு மணி நேரத்துக்கு மேலே இருந்து பார்க்கணும். ஒரு மனசை கட்டுப்படுத்தி வச்சிருக்கிறதுங்கிறது ரொம்ப சிரமமான விஷயம். ஆனால் ஒரு மனசை வந்து அதுக்கு அது இஷ்டத்துக்கு தறிக்கட்டு அலைய விடலாம், எங்கே வேணுமோ மனசை அலைய விடலாம். ஆனால் அலைய விடாமல் மனசை ஒருநிலைப்படுத்தி நிறுத்தி வைப்பது என்பது சாதுகளுக்கே சாத்தியம். சாதுகளுக்கே அது மிகப்பெரிய என்னவா இருக்கும், மிகப்பெரிய விஷயமா இருக்கும், மிகப்பெரிய சேலஞ்சாக இருக்கும், ரொம்ப சிரமமான விஷயமா இருக்கும் அவங்களுக்கே. அப்படின்னா சாதாரண மனிதனுக்கு அவர் வந்து மனதின் வழியில வாழ்க்கை நடத்துகிறவர். ஆனால் சாதுக்கள் அப்படி இல்லை, அறிவின் வழியில வாழ்க்கையை நடத்துகிறவங்க. ரெண்டு பேருக்கும் உள்ள வித்தியாசம் அது. அதை விட நுட்பமான விஷயங்கள் இருக்கு. இவர் பந்தபாசத்துக்கு கட்டுப்பட்டவர்கள், அவர்கள் அன்புக்கு கட்டுப்பட்டவர்கள். சாதுக்கள் அனைத்து உயிர்களையும் நேசிப்பார்கள். இல்லறத்துல இருக்கிறவன் அவன் குடும்பத்தில் உள்ளவங்களை மட்டும்தான் நேசிப்பான். அதிகப்படியாக ஒரு சில பேரை உறவினர்களை, தன் தங்கை, சித்தப்பா, பெரியப்பா, மாமா அப்படின்னு உறவினர்களையும் கொஞ்சம் பேரை நேசிப்பாங்க. இந்த நேசத்துக்கும் அந்த அன்புக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கும். அவர்கள் சுயநலம் இல்லாமல் இருப்பார்கள் சாதுக்கள். குடும்பத்தில் இருக்கிறவன் சுயநலத்தோட தான் வாழ்வான். எதா இருந்தாலும் அதில் அவனுக்கு என்ன வேணும், லாபம் வேணும். ஆனால் சாதுக்கள் அப்படி இல்லை, அவங்க எதையுமே எதிர்பார்க்காம வாழ்வாங்க. இப்படிப்பட்ட வாழ்க்கைங்கிறது பெரிய விஷயம். இது மட்டும் இல்லாமல் மிக மிக நுட்பமான ஒரு விஷயம் இருக்கு. அதுக்காக தான் எல்லா மனிதர்களும் சாதுக்களை வணங்குறாங்க, சாதுக்களை வாழ்த்துறாங்க. சாதுக்களாக வாழறது ரொம்ப சிரமமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிற ஒரு பெரிய நுட்பமான ஒரு விஷயம் இது அப்படின்னா, மகான்கள்னு சொல்லியிருக்கிற அந்த போலி குருமார்கள் எல்லாமே அதில் நெருங்குறதுங்கிறது, அந்த விஷயத்தை பற்றி பேசுறதுங்கிறது பேச மாட்டாங்க, சிரமப்படுவாங்க, அந்த உண்மையை சொல்லவும் மாட்டாங்க. அப்படி அந்த உண்மையை சொன்னால் நிறையா பேர் அவங்கள்ட்ட போய் பணம்லாம் கொடுக்க மாட்டாங்க, அவங்க கிட்ட கண்ணுக்க மாட்டாங்க. அதனால அவங்க அந்த உண்மைகளை சொல்லவே மாட்டாங்க. ஆனால் உண்மையான குருமார்கள் அப்படி இல்லை. அவங்க வந்து உண்மையை பற்றி மட்டும்தான் பேசுவாங்க, உண்மையாக தான் இருப்பாங்க. அவங்களுக்கு எதை பற்றியும் கவலை இல்லை, அவங்க உண்மையை சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. நீ கேட்டால் கேள்வி, கேட்கலாம் போ, எதை பற்றியும் கவலைப்பட மாட்டாங்க. அவங்களுக்கு தேவைகள் உங்கள்கிட்டேருந்து அவங்களுக்கு என்ன தேவைகள் இருக்க போகுது? அவங்க உங்களை அடிமைப்படுத்தி அவங்களுக்கு அடிப்பணிஞ்சு வாழணும்னு ஒன்றுமே இல்லை. கேட்டால் கேளுங்க, கேட்கலாம் போ. கேட்டால் உங்களுக்கு நல்லது, கேட்கலன்னா அவங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போயிட்டே இருப்பாங்க. அதே போல் நுட்பமாக ரொம்ப மிகப்பெரிய ஒரு முரண்பாடு வித்தியாசம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இல்லறத்தில் இருக்கும் நபர்கள் சிற்றின்பத்தில் ஈடுபடுவார்கள். ஆனால் சாதுக்கள் சிற்றின்பத்தில் ஈடுபடுவது இல்லை. ஒரு சில சன்னியாசிகள் வந்து ஈடுபடுறது உண்டு. அப்படி ஒரு சில சன்னியாசிகள் ஈடுபட்டார்களேனால் அவர்கள் முக்தி அடைய முடியாது. சன்னியாசியா வேணா சந்தோஷமா வேணா வாழ்ந்துக்கலாம், மெடிடேஷன் பண்றது, நிம்மதியா இருக்கிறது, அப்படி வாழ்ந்துக்கலாம். ஆனால் எல்லா குடும்பஸ்தர்களும் இந்த உலகமே போய் ஒரு சாதுவோட காலில் ஏன் விழுறாங்க, ஆசீர்வாதம் வாங்குறாங்க, ஒரு சாதுக்களை ஏன் மதிக்கிறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவர்கள் செய்த நிறைய விஷயங்கள் அவங்க செய்ய மாட்டாங்க. அதுல ரொம்ப நுட்பமா இவர்கள் சிற்றின்பத்தை அனுபவிப்பாங்க, அவங்க சிற்றின்பத்தை அனுபவிக்கணும். சில பேர் இல்லறத்துல சாதுக்கள் இருக்காங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு குறிப்பிட்ட நாள் வரை, குழந்தை பிறக்கும் வரை, ஒரு குறிப்பிட்ட நாள் வரை சிற்றின்பத்தை அனுபவிச்சுட்டு அதுக்கப்புறம் அதுலேருந்து விடுபட்டுருவாங்க. விடுபட்டு இந்த பேரின்ப நிலையிலேயே இருப்பாங்க. அந்த பேரின்ப நிலைக்கு போவதுக்கான எல்லா முயற்சியும் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இப்படி சில வித்தியாசங்கள் அவங்களுக்குள்ள இருக்கும். இப்படிதான் இவங்க ரெண்டு பேர் வாழ்க்கையும் இருக்கு. இதுல நீங்க எது வந்து சிரமமான வாழ்க்கை, எது சிரமம் இல்லாத வாழ்க்கைங்கிறது நீங்களா உங்களோட அறிவை கொண்டு ஆலோசிச்சு முடிவெடுத்துக்க வேண்டியதுதான். ஆனால் சாதுக்களாக, உண்மையான சாதுக்களாக வாழ்வது என்பது ரொம்ப கடினமான வாழ்க்கை. ஆனால் இயற்கையோடு இயற்கையாக இசைந்து நீங்க வாழ்ந்தால் சாதுக்களாக வாழ்வது ரொம்ப எளிமையான வாழ்க்கை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.